ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்னைக்கு தூதுவளை முள்ளு முருங்கை ரொட்டி எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகலையும் முள்ளு முருங்கையும் போய் எங்கள் அம்மா உடச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஹெல்ப் பண்ணி நாங்கள் தான் எல்லாத்தையும் உடச்சிட்டு வந்துட்டோம். இலையில ஒரு காம்பு மாதிரி இருக்குமா ஃப்ரெண்ட், அதை எங்கள் அம்மா எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா கீரையை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எனவே எங்கள் அம்மா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசியை ஊற வச்சுருந்தாங்க. இப்போ அதை வந்து தான் கிரைண்டரில் ஆட்ட போகிறாங்க. கிரைண்டரில் நம்ம அலசி வச்ச அரிசியை போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்ச தூதுவளையும் இங்கேயும் சேர்த்து நம்ம நல்லா மைய அரைச்சிக்கலாம். நல்லா மைய அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். மிளகை போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். மாவு நல்லா மைய அரைச்சி வந்துருச்சு. அப்புறம் நமக்கு தேவையான கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். அளவு நம்ம உப்பு சேர்த்து அதையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்புறம் நல்லா தோசைக்கல்லை நல்லா காய வச்சு நம்ம செஞ்சு வச்சுருந்த மாவை நல்லா தட்டி நம்ம போட்டு நம்ம எண்ணெயில் நல்லா எண்ணெயை ஊற்றி போட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வாழை இலை தட்டி போடலாம். அட்லீஸ்ட் வாழை இலை இல்லைன்னா எண்ணெய் கவலை போட்டுக்கலாம். நாங்கள் வாழை இலை தான் போட்டோம். அதனால அந்த ரொட்டியில் வந்து வாழை இலை ஷேப்பில் வந்துருச்சு. ஓகே, உங்களுக்கு முள்ளு முருங்கை ரொட்டி பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வச்சு நாங்கள் ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.